முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு சுக்ரனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்ரன் மார்ச் 6ஆம் தேதி சதயம் நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இந்த சதயம் நட்சத்திரமானது ராகுவின் நட்சத்திரமாகும். ராகுவின் நட்சத்திரத்திற்கு சுக்ரன் செல்வதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அப்படி இருக்கும் பொழுது ஜோதிடத்தை பொறுத்தவரைக்கும் ராகுவிற்கும் சுக்கிரனுக்கும் இடையே நட்பு உறவு இருப்பதால் இந்த சுக்கிரனின் நட்சத்திர பயிற்சியால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. அதுவும் திடீர் நிதி நன்மையும் முன்னேற்றத்தையும் கிடைக்க வைக்கப் போகிறது. இப்பொழுது சுக்கிரனின் நட்சத்திர பயிற்சி காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் திடீரென நிதி ஆதாயங்கள் கிடைக்கப் போகிறது. முக்கியமாக பல வழிகளில் இருந்து பணத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் மேச ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியானது மேச ராசிக்காரர்களுக்கு பண பிரச்சனை, கடன் சுமை அனைத்தையும் தீர்க்க இருக்கிறது. உங்களுடைய குடும்ப சூழல் பொறுத்த வரைக்கும் மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள் என பல இன்னல்களை மேச ராசி அன்பர்களை நீங்கள் சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாராட்டு மழையில் நனைய இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சியானது வெற்றியாக மாற இருக்கிறது. அந்த வெற்றி காரணமாக அலுவலகத்திற்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று ஏற்பட இருக்கிறது. இதனால் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். நீங்கள் நீண்ட நாட்களாகவே திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடக்க இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். முக்கியமாக திருமணமானவர்களின் வாழ்க்கையானது நீண்ட நாட்களாக பல கஷ்டங்களை அனுபவித்து வந்து கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது தேவையில்லாத சிறு சிறு சண்டை சச்சரவுகள் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். அது அனைத்துமே மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. முக்கியமாக இந்த சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியானது முக்கியமாக மேச ராசி அன்பர்களுக்கு நிதியை பொறுத்தவரைக்கும் பல விதத்திலிருந்து கோடி கோடியாக கொட்ட இருக்கிறது.
பணமழையானது குவிய இருக்கிறது. மேச ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய நீண்ட வருடங்களாக இருக்கும் கடன் சுமைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு சுக்ரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் வேலையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். முக்கியமாக அந்த மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை மட்டுமே வாரி வழங்க இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டமானது அதிகரிக்க போகிறது. வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகிறது. அப்படி தீரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது பெருக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒருவரிடம் வந்து உங்களது பணத்தை கொடுத்துவிட்டு வாங்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பணமானது இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும் நேரமும் வந்துவிட்டது. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள் அனைத்தையும் பெறுவீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என நீண்ட நாட்களாகவே முயற்சித்து கொண்டே இருப்பீர்கள். அந்த முயற்சியானது அடுத்த கட்டத்திற்கு செல்லாமலே இருந்திருக்கும். தற்பொழுது உங்கள் முயற்சியானது வெற்றியாக மாற இருக்கிறது. உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு இரட்டிப்பு லாபமும் கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே துலாம் ராசி அன்பர்கள் ஒரு ஆசையை மனதில் போட்டு வைத்து கொண்டு செய்யலாமா வேண்டாமா, செய்தால் நடக்குமா என பல சிந்தனைகளில் நீங்கள் இருப்பீர்கள். தற்பொழுது அந்த நீண்ட நாள் ஆசையை நீங்கள் தயங்காமல் செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி செய்யும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு தற்பொழுது வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது. முக்கியமாக நிதி பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக சுக்கிரனுடைய நட்சத்திர பயிற்சி காரணமாக முடிவுக்கு வர இருக்கிறது. அப்படி முடிவுக்கு வரும் பொழுது அடுத்த கட்டமாக உங்களுக்கு எவ்வளவு பணங்கள் தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு பணமழையானது கோடி கோடியாக குவிய இருக்கிறது. உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு பண பிரச்சனை என்பதை இனிமேல் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக வருமானத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது.
பணியிடத்தில் உங்களுடைய சூழல் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. பணியிடத்தில் நீண்ட நாட்களாகவே நீங்கள் ஒரு கடின உழைப்பை மேற்கொண்டு வருவீர்கள். அந்த கடின உழைப்புக்கான பலன்கள் அனைத்துமே இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒரே வேலையில் பதவி உயர்வு இல்லாமல் நீங்கள் பதவி உயர்வு வேண்டும் என்று பல முயற்சிகளை மேற்கொண்டு இருப்பீர்கள். இப்பொழுது அந்த பதவி உயர்வும் கிடைக்கப் போகிறது. அந்த பதவி உயர்வு காரணமாக சம்பள உயர்வு உங்களுக்கு இரட்டிப்பாக போகிறது. நீண்ட நாட்களாகவே வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டு இருக்கும் கடகராசி அன்பர்களே, இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வேலையானது கிடைக்கப் போகிறது. நிதி ரீதியாக பொறுத்த வரைக்கும் கோடி கோடியாக பணங்கள் வந்து குவிய இருக்கிறது. 10 வருடங்களாகவே பண ரீதியான பல கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். உங்களுடைய கடன் சுமை அப்படியே இருந்திருக்கும். ஒரு வழியில் கூட அதை தீர்ப்பதற்கான வழியே உங்களுக்கு கிடைக்காமல் கஷ்டத்தை மட்டுமே மீண்டும் மீண்டும் கடன் சுமை மட்டுமே அதிகரித்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு அந்த கடன் சுமைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. நிதி ரீதியாக பொறுத்த வரைக்கும் நீங்க செழிப்பான வாழ்க்கையை வந்து வாழ இருக்கிறீர்கள். வழக்கத்தை விட இந்த நேரத்தில் அதிகமான பணத்தை நீங்கள் சேமிக்க முடியும். அந்த அளவுக்கு நன்மைகள் கடகராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய கடின உழைப்பில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் போதும், மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் முன்னேற இருக்கிறீர்கள். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்பொழுது கடகராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக கடகராசி அன்பர்களுக்கு மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாகவே மட்டுமே மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி துலாம் ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி. 3 ராசிக்காரர்களுக்கு முக்கியமா நிதி வரவு, நிதியானது கோடி கோடியாக கொட்ட இருக்கிறது. நிதி ரீதியாக சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.